ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். சித்திரை பௌர்ணமியில் முத்திரை பதித்த வேள்வி. வேள்வி பூஜை என்பதற்கு அறப்படி என்ன மதிப்பு, அதற்கு என்ன மகிமை? தெய்வங்களுக்குரிய சக்கரங்களையும் மந்திரங்களையும் கொண்டு பூஜை செய்வது. எனவே சர்வ ஜாக்கிரதையாகச் செய்யப்படுவது. வேள்வி பூஜை என்பது கத்தி முனை மேல் நடப்பது போன்றது. எச்சரிக்கை உணர்வுடன் செய்ய வேண்டிய ஒன்று. இந்து மதத்தில் மூன்று விதமான வழிபாட்டு முறைகள் அமைந்துள்ளன. ஒன்று, வேள்வி பூஜை. இது வேத நெறியினருக்கு உரியது. ரெண்டு, விக்கிரகம் வைத்து பூஜை செய்வது. இது ஆகம நெறியினர் கூறியது. நோடு சக்கரங்கள் மண்டலங்கள் வரைந்து அவற்றை வைத்து பூஜை செய்வது. இதற்கு தாந்திரிக பூஜை என்று பெயர். இது சித்தர்கள் யோகிகளுக்கு உரியது. இந்த பூஜை முறைகள் ஆதியில் இறைவனால் அருளப்பட்டு தக்கவர்களால் செய்யப்படுவன. அன்னை adhiparasakthi தனது அவதார காலத்தில் மனித குலத்துக்கு வழங்கிய அருட்கொடைகளில் வேள்வி பூஜை முறையும் ஒன்று. அன்னை ஆதிபராசக்திக்கு ஆயிரம் திருநாமங்கள் உண்டு. அவற்றுள் யக்ஞ பிரியா என்பதும் ஒன்று. வேள்வி பூஜையை மகிழ்ந்து ஏற்பவள் என்பது அதன் பொருள். வேள்வியால் ஆராதிக்கத் தகவல் என்று லலிதா சஹஸ்ரநாமம் கூறும். உரிய தெய்வ மந்திரம் சொல்லி சங்கல்பம் வைத்து பய பக்தியுடன் யாகம் செய்தால் அந்த யாக குண்டத்தில் அந்த தெய்வம் பிரத்யட்சமாகத் தோன்றிக் காட்சி கொடுக்கும். பக்குவமானவர் கண்களுக்கு அது தெரியும் என்பார் காஞ்சி பெரியவர். மற்றவர் கண்களுக்கு தெரியவில்லை என்றாலும் அங்குள்ள அனைவரையும் பார்க்கிறது அல்லவா, அது பாக்கியம்தானே. அதனால்தான் எங்கே வேள்வி பூஜை நடந்தாலும் அதில் கலந்து கொள், அது மிகப்பெரிய புண்ணியம் என்பார்கள். ஓம் சக்தி.